இந்த julie அப்படின்னு வைரல் ஆனாங்க தெரியுமா, ஒரு அப்பாவி பொண்ணு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சில்லறத்தனமா ஊரை சுத்துற மோடி அப்படின்லாம் பேசினாங்க. அந்த மாதிரி பேசியிருக்காரு. என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஜாலியா ட்ரிப்பு போயிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? என்ன கட்சி?
அவருடைய ரசிகர்கள் கத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவ்வளவுதான். அவங்க ரசிகர்களுக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியல அவரால. அப்படி ஒரு கட்டை விழுது, அத்தனை பேர் கீழே விழுறாங்க, உயிருக்கு ஆபத்தான நிலையில ஒரு செகண்ட் நின்று என்னப்பா பண்ற, பார்த்து பண்ணு பாரு கூட சொல்ல முடியல, அப்படியே போய்கிட்டு இருக்காரு. எம்எஸ்சி மூலமாவும் மேக் இன் இந்தியா மூலமாவும் இந்த வார்த்தைகள்லாம் தெரியுமா? அந்த வார்த்தையோட அர்த்தம் தெரியுமா விஜய் ரசிகர்களுக்கு? உங்களுக்கு தெரிஞ்சாலும் அலமித்தி அபிபோ, அதுக்கப்புறம் ஏ ஷாம்பைனை தான் திறக்கட்டுமா, ஏ சரக்கு அடிச்சா அப்படிதான்டா கேட்கும். இதுவா ஒரு தலைவருக்கு அழகு? அப்படி பயமுத்துற அளவுக்கு மோடிக்கு அபிலிட்டி இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு மோடியை எதிர்த்து ஒருமையில பேசுற அளவுக்கு சின்ன சின்ன நடிகர் இந்த பிரகாஷ் ராஜுக்கெல்லாம் தைரியம் வந்திருக்காரு. ஓகேங்களா? எங்க தமிழ்நாட்டுல ஒருமையில பேச வேண்டாம், ஸ்டாலின் அவர்களை நேரடியா ஒரு நார்மல் நடிகரை வந்து குத்தி காட்டி பேச சொல்லுங்க, தூக்கி உள்ள வச்சிருவோம். எஸ்சி மக்களுக்கு வளர்ச்சி எங்க இருக்கு? தமிழ்நாடை தாண்டி நார்த் சைட்ல நீங்க ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா பிஜேபியோட ஆதரவோட இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலயுமே, பிஜேபி ஆட்சி இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலயுமே எஸ்சி மக்கள் வளர்ந்துகிட்டே இருக்காங்க, வளர்ந்துகிட்டே இருக்காங்க. துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்க கூட ஒரு ஆள் இல்லை பாருங்க. இந்த நிலைமையில தான் உண்மையிலே இதே உத்தரப்பிரதேசல நடந்திருக்கணும், நடந்திருக்கணுமே அப்படியே நம்ம மீடியாலாம் அப்படியே பாஞ்சுக்கிட்டு பேசுவோம். அப்போ குரல் கொடுக்க வேண்டிய மீடியாக்கள் குரல் கொடுக்கல, எதிர்த்து பேச வேண்டிய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய திருமாவளவன் பேசல.
விஜய் அவர்கள் இரண்டாவது மாநில மாநாடு வந்துட்டு மதுரையில் நடத்தி முடிச்சிருக்காரு. இதுல அவருடைய ஸ்பீச் பார்த்தீங்கன்னா இன்னமும் விஜய் ரசிகர்களிடமும் திமுகவினரிடையே வந்து எதிர்ப்பும் சம்பாரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் மேடையில பேசும்போது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாஜகவே மையப்படுத்தி பேசியிருந்தாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
பிரதர், அவர் வந்து எக்ஸ்பிரஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் மிக நல்ல நடிகர், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா டேட்டா ஜீரோ, டேட்டா ஜீரோ. இதை நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். ஏன் அப்படின்னா இந்த ஜூலின்னு ஒரு போராட்ட களத்துல வந்து இந்த julie அப்படின்னு வைரல் ஆனாங்க தெரியுமா, ஒரு அப்பாவி பொண்ணு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சில்லறத்தனமா ஊரை சுத்துற மோடி அப்படின்லாம் பேசினாங்க. அந்த மாதிரி பேசியிருக்காரு. என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஜாலியா ட்ரிப்பு போயிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? என்ன கட்சி? ஏதாவது கொஞ்சம் அறிவு இருக்கா அவருக்கு? அறிவு இருக்கானே கேட்கிறேன் நான். ரசிகர்கள்லாம் கொந்தளிக்கிறீங்கன்னா எங்க கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அவர் வந்து பல நாடுகளை விசிட் பண்ணதுனால தான் இன்னைக்கு பெஹல்காம் அட்டாக் இந்தியால நடந்தப்போ நூத்துக்கணக்கான நாடுகள் பாகிஸ்தானுக்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சாங்க. இந்தியா பண்ண சிந்தூர் ஆபரேஷனை நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் இருக்கிற அந்த யூனிய யுனைடெட் நேஷன்ஸ்ல மூணு நாடை தவிர யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. Everybody stood by India. இன்னைக்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஒருத்தர் வந்து பெருந்தன்மையோட காலையே விழறாரு, எங்க மக்களை கொரோனா நேரத்துல வேக்சின் கொடுத்து காப்பாத்தினா நீங்கன்னு. உலகத்துல இருக்கிற எல்லா, அதாவது சைனா பணத்தை வச்சும் வைரஸ் வச்சும் உலகத்தை கட்டுப்படுத்த பாக்குது, அமெரிக்கா ஆயுதத்தை வச்சு கட்டுப்படுத்த பாக்குது, அன்பை வச்சு உலகத்தையே கட்டுப்படுத்தி இந்தியா பக்கம் கொண்டு வந்தவர் மோடி. இதை நான் சொல்லல, இதை வந்து ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய சொல்றாரு, துபாயில இருக்கக்கூடிய அந்த யுனைடெட் எமிரேட்ஸ் அதை சுத்தி இருக்கிற அந்த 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 நாடுகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகள் சொல்லிட்டு இருக்காங்க சார். பிரேசில் அவரை பாராட்டுறாங்க சார். இந்தியா is a பாஸ்ன்னு சொன்னது ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பிரசிடென்ட், ஓகேங்களா? மோடி நினைச்சா தான் ரஷ்யா உக்ரைன் வாரம் நிறுத்த முடியும்னு சொன்னது உக்ரைனை சேர்ந்த ஒரு மினிஸ்டர். இப்படி ஒரு பெருமை இந்தியாவுக்கு இது வரைக்கும் கிடைச்சிருக்கா சார்? மோடி சீஃப் கெஸ்டா வர மாநாடுகள் விட்டுருங்க, ஒரு ஜென்ரலா பல நாடுகள் கூட்டமைப்பு பண்ண ஒரு மாநாட்டுல மோடி நடக்கும் பொழுது அத்தனை பேரு எழுந்து நிக்கிறாங்க. நீங்க சொல்ற அந்த இஸ்லாமிய நாடுகள்ல இருக்கிற தலைவர்கள் முதற்கொண்டு இந்த மரியாதை இந்தியாவுக்கு எப்பயா கிடைச்சிருக்கா? குவாட் அமைப்பு மூலமா, பிரிக்ஸ் அமைப்பு மூலமா இந்தியாவை சுத்தி ஒரு பெரிய வட்டத்தையே உருவாக்கி இருக்காரு. Nobody can even touch us. நீங்க இத்தனை பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணாம, அது மட்டும் இல்ல, இந்தியா வந்து பாத்தீங்கன்னா one of the breaking economy, அந்த ஃப்ரெஜைல்னு சொல்லுவாங்க, ஃப்ரெஜைல் சிக்ஸ்ல இருந்தோம் நாம. மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல பதவி ஏற்கும் பொழுது அந்த அளவுக்கு மட்டம் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் யூபிஏ கவர்மெண்ட், அதாவது ஃப்ரெஜைல் சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆஹ் இப்போ இப்போ ஸ்ரீலங்காலாம் சுத்தமா எக்கனாமியே டவுன் ஆகி பாகிஸ்தான்ல எக்கனாமியே டவுன் ஆச்சு பாத்தீங்களா? அந்த மாதிரி உடையக்கூடிய எக்கனாமி ஆறாவது பொசிஷன்ல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல. ஆனா இன்னைக்கு வேர்ல்டு லார்ஜஸ்ட் ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கனாமில நம்பர் ஒன் பொசிஷன் நாலு வருஷமா. போதா வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஃபோர்த் எக்கனாமி ஆயிட்டு இருக்கோம் நம்ம, ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஃபாஸ்டா வளர்ந்துட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்டு வந்துருவோம். இவ்வளவு ஃபாஸ்டா க்ரோயிங் பண்ணது எல்லாமே மத்த கண்ட்ரிஸோட நம்ம டெவலப் பண்ண அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்னாலதான். இன்னைக்கு அமெரிக்கா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நான் போடுவேன், பிப்டி பர்சன்ட் ஏத்துவேன் அப்படின்னு ஏத்தினப்ப கூட ஏன் பயம் இல்லாம இருக்கும்? அப்படி ஒரு வர்த்தகம் மத்த கண்ட்ரீஸ்ல நம்ம கிட்ட இருக்கு. இது எல்லாத்தையும் வெளிநாடு போகாம இங்க உட்காந்துக்கிட்டே பண்ண முடியுமா? ஒர்க் ஃப்ரம் ஹோமா பண்றாங்க விஜய் மாதிரி, இல்ல அவரை மாதிரி கேரவன்ல உட்காந்து பண்ண முடியுமா? இல்ல டூப்பு போட்டு பண்ண முடியுமா? அந்த ஃபைட் சீன்ல எல்லாம் டூப்பு பண்ணுவார் பாருங்க, அந்த மாதிரி பண்ண முடியுமா? நேரா போய் மோடி அவர்கள் தான் பண்ண முடியும். நீங்க julie மாதிரி ஊரை சுத்துற மோடின்ற மாதிரி அர்த்தம் இல்லாம அப்ப பேசினாலாச்சும் பரவாயில்ல, மக்களுக்கு விஷயம் தெரியாது. இப்ப மக்களுக்கே விஷயம் தெரியும். மேடையில என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? அவருடைய ரசிகர்கள் கத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவ்வளவுதான். அவங்க ரசிகர்களுக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியல அவரால. அப்படி ஒரு கட்டை விழுது, அத்தனை பேர் கீழே விழுறாங்க, உயிருக்கு ஆபத்தான நிலையில ஒரு செகண்ட் நின்னு என்னப்பா பண்ற, பார்த்து பண்ணு பாரு கூட சொல்ல முடியல, அப்படியே போய்கிட்டு இருக்காரு. Is he going to take care sir? காருண்யான்ற அமைப்பு சார், ஓகேங்களா? காருண்யான்ற அமைப்போட கருப்பு பணத்தை வெள்ளையாக்கிறதுக்கு மட்டும்தான் அவர் எலெக்ஷன்ல நிக்கிறாரு. அந்த அமைப்பால இப்ப கருப்பு பணம் சம்பாதிக்க முடியல. ஏன்னா நான் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு என்ஆர்ஐ பணத்தை வாங்கிக்கிட்டு மதமாற்ற வேலைகளை செஞ்சு அதையும் ஒழுங்கா அதையும் ஒழுங்கா செய்யாம கமிஷன் அடிச்சு கருப்பு பணத்தை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த போலியான என்ஆர்ஐக்கள்லாம் கணக்கு கொடுக்கணும்னு கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. அந்த என்ஆர்ஐல ஒன்னான காருண்யா அமைப்பு மூலமா பணம் கொடுத்து வரப்பட்டவர் தான் விஜய், ஓகேங்களா? கிட்டத்தட்ட கமலஹாசனோட வெர்ஷன் டூ. கமலஹாசன் வந்து ரா சற்குணம் இருக்கா இல்லையா, அவருடைய டீம், இவர் வந்து காருண்யா அமைப்பு. எப்படி இருந்தாலும் எலெக்ஷன்ல எவ்வளவு எம்எல்ஏ ஜெயிச்சாலும் மறுபடியும் திமுக பக்கம் தான் போய் நிக்க போறாரு. சோ நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்டு எக்ஸைட் ஆகாதீங்க. இதை தாண்டி நிறைய அரசியல் இருக்கு. உங்களுக்கு வந்து என்ன ஒரு குரோத் இந்தியா கொண்டு வந்திருக்கா தெரியுமா? ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனி இந்தியாவில் உருவாயிருக்கு கடந்த ஆறு வருஷத்துல. எப்படி? எம்எஸ்சி மூலமாவும் மேக் இன் இந்தியா மூலமாவும். இந்த வார்த்தைகள்லாம் தெரியுமா? அந்த வார்த்தையோட அர்த்தம் தெரியுமா விஜய் ரசிகர்களுக்கு? உங்களுக்கு தெரிஞ்சாலும் அலமித்தி அபிபோ அதுக்கப்புறம் ஏ ஷாம்பைனை தான் திறக்கட்டுமா, ஏ சரக்கு அடிச்சா அப்படிதான்டா கேட்கும். இதுவா ஒரு தலைவருக்கு அழகு? இதெல்லாம் தாண்டி வந்து எம்எஸ்எம்இனா என்ன, ஒரு புது ஸ்டாண்ட் அப் ஆரம்பிக்கிறது, ஒரு புது ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறது எப்படி, இதெல்லாம் அனலைஸ் பண்ணுங்க. அப்ப தெரியும் உங்களுக்கு உண்மையான தலைவர் யாரு அப்படின்னு. அதே மாதிரி விஜய் என்னைக்கா ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பஸ்ல ஏறி கஷ்டப்பட்டு போயிருக்காரா? ஒரு கவர்மெண்ட் பஸ் காத்திருக்கிறதோட கஷ்டம் தெரியுமா? ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலோட நிலைமை என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல என்ன பிரச்சனை இருக்கு தெரியுமா? இது எல்லாம் தெரிஞ்சாலும் அண்ணாமலை கஷ்டப்பட்டு பஸ்ல போயிருக்காரு. ஐஐஎம் படிக்கும் போது பசித்து இருந்திருக்காரு, காசு இல்லைன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கஷ்டம் தெரிஞ்ச ஒரு தலைவரை நீங்க சூஸ் பண்ணாதான் உங்களுடைய கஷ்டத்துக்கு அவர் சொல்யூஷன் தேடுவார். அதை விட்டுட்டு முன்னாடி அரசியல் வாரிசை சூஸ் பண்ணீங்க, அஞ்சு வருஷம் தமிழ்நாட்டுல நடந்த கேவலமான ஆட்சினா பதினஞ்சு வருஷம் பின்னாடி போயிட்டோம். இப்ப அடுத்து நீங்க சினிமா வாரிசை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க கஷ்டத்தை தெரிஞ்சவங்க தலைவரா வரவே முடியாது. So Vijay mass hundred percent, knowledge zero percent.
மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார் தேர்தல் ஆணையத்தின் மீது. இதுல பாத்தீங்கன்னா இப்போ பீகார்ல நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் அங்க வந்துட்டு பிரச்சாரத்தெல்லாம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. அங்க ஒரு கேம்பெயினை பண்ணிட்டு இருக்காரு, சாலையெல்லாம் போயிட்டு மக்களை சந்திச்சு இந்த மாதிரி முறைகேடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்துட்டு கலந்துக்கிறதுக்காக வரும் நாட்களை நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை போயிட்டு அங்க பிரச்சாரத்தில் ஈடுபட போகிறாரு. உங்களுக்கு கருத்து என்ன?
இந்த விவேக் ஒரு படம், அது உத்தம புத்திரன் நினைக்கிறேன், விவேக் சொல்லுவார் எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க அப்படின்வாரு. அந்த மாதிரி ராகுல் காந்தி வந்து எந்த ஒரு டேட்டாவை நம்பி இந்த ஓட்சோரின்ற கேம்பெயின் ஆரம்பிச்சாங்களோ அந்த டேட்டா கொடுத்த அமைப்பே நாங்க கொடுத்த டேட்டா தப்பு, நாங்க அனாலிசிஸ் தப்பா பண்ணிட்டோம்னு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சரி, உடனே வந்து இவங்க பயமுறுத்தி அக்செப்ட் பண்ண வச்சாங்கன்னா காமெடி பண்றதெல்லாம் பண்ணிக்காங்க. அப்படி பயமுத்துற அளவுக்கு மோடிக்கு அபிலிட்டி இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு மோடியை எதிர்த்து ஒருமையில பேசுற அளவுக்கு சின்ன சின்ன நடிகர் இந்த பிரகாஷ் ராஜுக்கெல்லாம் தைரியம் வந்திருக்காரு. ஓகேங்களா? எங்க தமிழ்நாட்டுல ஒருமையில பேச வேண்டாம், ஸ்டாலின் அவர்களை நேரடியா ஒரு நார்மல் நடிகர் வந்து குத்தி காட்டி பேச சொல்லுங்க, தூக்கி உள்ள வச்சிருவோம். ஒரு ட்வீட் போட்டவனை தூக்கி உள்ள வைக்கல. சோ அந்த அமைப்பு வந்து எந்த அமைப்பு டேட்டா வச்சு ராகுல் காந்தி பேசினாரோ அவரே எங்க டேட்டா தப்புன்னு ஒத்துக்குச்சு. ரெண்டாவது, சரி அது கூட வேண்டாம், ராகுல் காந்தி சொன்ன டேட்டாவை நீங்களும் நானும் மக்களை அனலைஸ் பண்ணுவோமா? உங்க வீட்டுல எத்தனை பேருக்கு ரெண்டு மூணு இடத்துல ஓட்டிங் இருக்கும்? ஒரே இடத்துல ரெண்டு ஓட்டிங் இருந்தாதான் தப்பு. பட் உங்க பேரு ரெண்டு மூணு பூத்துகள்ல இருந்தா அது ஒரு மிஸ்டேக். அந்த பூத்துகள்ல ரெண்டு மூணு இடத்துலயும் நீங்க ஓட்டு போட்டுற கூடாதுன்னா கையில மை வைக்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு அடிப்படை அறிவு. இது கூட ராகுல் காந்திக்கு தெரியல. சார், எங்க குடும்பத்துல சேர்ந்தவங்களுக்கு ஒருத்தருக்கே ரெண்டு மூணு இடத்துல ஓட்டு இருக்கு, ஆனா நாங்க ஒரு இடத்துல தான் போய் போட்டோம். ஏன்னா நம்ம சில நேரங்களை ரிமூவ் பண்ண தவறிடுறோம். அப்படி நம்ம ரிமூவ் பண்ணாலும் சிஸ்டம்ல அப்டேட் ஆகாம இருக்கு. இவ்வளவுதான் பாயிண்ட். சோ இவர் என்ன பண்றாரு, அப்படி டூப்ளிகேட் இருக்கிற என்ட்ரி எல்லாத்தையும் கூட்டு வந்து டூப்ளிகேட் டூப்ளிகேட் ஓட்டு போட்டாங்கன்னு ப்ரூவ் பண்ண முடியுமா? பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? அங்க ஓட்டு போட்டவங்களோட எண்ணிக்கை இருக்கும். நீங்க ஆர்டிஐ போட்டா கவர்மெண்ட் கிட்ட இருந்து வாங்க முடியும். இதோ பாருங்க, இந்த பேர் உள்ள ஒரு நபர் மூணு தொகுதியில ஓட்டு போட்டிருக்காரு அப்படின்னு ராகுல் காந்தி ப்ரூவ் பண்ணியிருந்தாருன்னா ஹேட்ஸ் ஆஃப் இருப்பேன். ஒரு எதிர்கட்சி தலைவர், வேர்ல்டு பெஸ்ட் கண்ட்ரி இந்தியா, அதோட எதிர்கட்சி தலைவர் இத பண்ணியிருந்தாரு அப்படின்னா அது டேட்டா, டூ பை அனாலிசிஸ், சும்மா வாய் பேச்சு. ஆனா நாலு பேர் தொகுதியில பேர் இருக்கு அதனால இது டூப்ளிகேட்னு சொன்னாருன்னா உங்களுக்கு அறிவு இருக்கா ராகுல் காந்தி அப்படின்னு கேக்குறேன். ஓப்பனாவே போடுங்க, அரெஸ்ட் பண்ணா பண்ணிட்டு. அடுத்து பாயிண்ட் டூ, இதெல்லாம் நிவர்த்தி பண்ணத்தான் எஸ்ஐஆர் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. போலி என்ட்ரிகள், அப்புறம் போலி என்ட்ரிகள் டூப்ளிகேட் என்ட்ரிஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆளே இல்லாம என்ட்ரி, இறந்தவங்களோட எண்ணிக்கை, இதெல்லாம் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து எடுக்கணுமா வேண்டாமா பிரதர்? இதை எடுக்கிறதுக்காக தான் அந்த எஸ்ஐஆர்ன்ற விஷயத்துல பீகார்ல பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்த்து நின்று போராடினது யாரு? இதே திமுகவும் இதே காங்கிரஸும். அப்ப நீங்க ஒரு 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 மிஸ்டேக்கை நிவர்த்தி பண்ணவும் சால்வ் பண்ணவும் விட மாட்டீங்க. அந்த மிஸ்டேக்னால ஜெயிச்சோன்னு நோட்டீஸ் ஆகும் சொல்றீங்களா? சரி ஓகே, நான் திருப்பி வரேன். இது எலெக்ஷன் கமிஷன் வந்து அநியாயம் பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க. அப்ப ஸ்டாலின் எப்படி ஜெயிச்சாரு? அப்ப ஸ்டாலினை ஏமாத்தி ஜெயிச்சாருன்னு ஒத்துக்கிறாரா? நியாயமா பார்த்தா ஒரு ஆளுங்கட்சி, அவராச்சும் எதிர்கட்சி, இவர் வந்து ஒரு ஆளுங்கட்சி தலைவரா ஸ்டேட் மாநில தலைவரா இருந்துட்டு இவர் அதுல பங்கேற்கவே கூடாது. ஏன்னா இவர் எலெக்ஷன்ல ஓட்டு மூலமா தான் ஜெயிச்சாரு. அடிப்படை அறிவு அப்படிங்கிறது வந்து தலைவர்களுக்கே மிஸ் ஆகுது அப்படின்னா what can we do? அதனால இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, பங்களாதேஷ்ல அர்த்தமே இல்லாத ஒரு விஷயத்துல ஆரம்பிச்சுதான் அந்த நாடையே சுக்குநூறு ஆக்குனாங்க. பாகிஸ்தான்லயும் அப்படிதான் பண்ணாங்க. அதே மாதிரி இந்தியாலையும் பண்ணணும்னு நினைச்சாங்க. பாயிண்ட் என்னன்னா, இந்தியால தமிழ்நாடு கேரளா மட்டுமே கண்களை பொத்தி கொண்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். மீதி எல்லாருமே அவ அவேர் ஆயிட்டாங்க, விழிச்சுக்கிட்டாங்க. நிறைய பேருக்கு நேஷனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால இவங்களாலே அந்த கேம்பெயின் வந்து புஷ் ஆயிடுச்சு. ரெண்டாவது, the more you perform the better is your better is your result. India பண்ற பெர்ஃபார்ம் அபரிவிதமா இருக்கு. அதனால இவங்களுடைய இந்த போலி கேம்பெயின் புஷ் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். Is just entertaining, அவ்வளவுதான். ஒரு ஒரு இப்ப நமக்கும் வந்து ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ராகுல் காந்தி, விஜய், கமலஹாசன் இவங்க எல்லாமே ஒரே லைன் தான். என்ன ஒரே ஒரு டிஃப்ரெண்ட், விஜயாச்சும் வந்து பாத்தீங்கன்னா முன்னால் முன்னால் வாடா அந்த பாட்டுல அப்படியே காலெல்லாம் மடக்கி கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடுவாரு. கமலஹாசனாச்சும் பத்து வேடம் போடாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு சினிமா தெரியும். ஆனா ராகுல் காந்திக்கு அதுவும் தெரியாது. சோ மூணு பேருக்குமே அரசியல் ஒண்ணுமே தெரியாது. விஜய் எங்க இருக்கிறாரோ அங்கதான் மாஸ் காட்டுற மாதிரி கமலஹாசனும் இருந்தார், நல்லா ஏமாத்தினாரு. அதே மாதிரி ஒரு மாஸ் காட்டின ஸ்பீச் பண்ணக்கூடிய ஒரு ஆள், அவ்வளவுதான் ராகுல் காந்தி. மேபி அவர் நல்ல ஸ்டாண்டப் காமெடியா வந்திருக்கலாம். மற்றபடி சாரமே இல்லை அவருடைய குற்றச்சாட்டுகள்.
இல்ல, தன்னிடம் ஆதாரம் இருக்கு அப்படின்னா வந்துட்டு லீகலா போகாம ஏன் வந்துட்டு மக்கள் இடத்துல ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணிட்டு இருக்கு, இதை வச்சு ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்காருல்ல சார், இது என்ன காரணம்?
போலி நரேட்டிவ் செட் பண்றது பிரதர். நம்ம தமிழ்நாட்டு மக்களும் கேரளா மக்களும் மட்டும்தான் காங்கிரஸ சென்ட்ரல்ல வாழ வச்சிட்டு இருக்காங்க. துரோகம் பண்ற கட்சியை. சைனா தானே நமக்கு பெரிய த்ரெட்டு, சைனா தானே பாகிஸ்தானுக்கு ஆயுதம் கொடுத்து நம்ம அப்பாவி மக்களை பெஹல்காம்ல கொல்ல வச்சது. அதுக்கெல்லாம் ஐயோ அம்மான்னு கதறிட்டு அந்த சைனாவோட கூட்டு ட்ரீட்டி சைன் பண்ணி இருக்கிற காங்கிரஸ்க்கு தமிழ் மக்கள் ஓட்டு போட்டிருக்கீங்கன்னா நீங்க பண்றது துரோகம்னு உங்களுக்கு புரியுதா? இலங்கையில நம்ம அப்பாவி மக்களை கொன்னது அத்தனை பேரும் சிங்களவர்கள். அவங்களுக்கு பினான்ஸ் எங்க இருந்து போச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? சப்போர்ட் இந்தியா பண்ணிச்சு இந்தியா பண்ணிச்சுன்னு கத்திட்டு இருக்காங்க. பட் பினான்ஸ் யார்கிட்ட இருந்து வந்துச்சு? போய் பாருங்க, சோர்ஸ் ஆஃப் இன்கம் யார் அவங்களுக்குன்னு. முழுக்க முழுக்க சைனா. அப்படிப்பட்ட சைனாவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுறீங்கன்னா இந்த பாவத்தை தொலைக்க நீங்க எந்த எந்த பம்பையில போய் முழுக போறீங்கன்னு தெரியல. பாவமே செய்யாத நாங்களாம் மாலை போட்டுட்டு இருக்கோம். So point is very simple. சைனாவுடைய அந்த சி இந்த பார்ட்டி இருக்கு இல்லையா, C P C, Communist Party of China, ஜின்பிங்கோட party, அவங்களுடைய ஒரு பெரிய டீல் சைன் பண்ணிருக்கு காங்கிரஸ் ஓப்பனாவே. அந்த டீல் என்னன்னு காமிக்க சொல்லுங்க, அப்புறம் கேஸ் போடட்டும். அந்த டீலையே காமிக்க முடியல. சோ இந்தியாவுடைய வளர்ச்சியை தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவே அவங்க பார்ட்டிக்கு காசு வாங்குறேன்னு அவருடைய ஃபவுண்டேஷனுக்கு காசு வாங்கி பாக்கெட்டுக்குள்ள போட்டார் ராகுல் காந்தி. சோ இல்லாத குற்றச்சாட்டுகள் எல்லாம் வச்சு இந்தியால ஒரு குழப்ப நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் ராகுல் காந்தியோட ஐடியா. நீங்க ஆல்ரெடி ஆதாரமே இல்லாம ரஃபேல் பத்தி ஒரு குற்றச்சாட்டும் ஆர் எஸ் எஸ் பத்தி ஒரு குற்றச்சாட்டும் கொடுத்து செம்ம அடி செவ்விலே வாங்கினார் கோர்ட்ல. வீர சவார்கர் தன்னுடைய வாழ்க்கையில நாற்பது வருஷத்துக்கு மேல அந்த ஜெயில கடந்தவர், மீதி நாட்களையும் வீட்டு சிறையில கடந்தவர். அப்பவும் நாடு நாடு இருந்த மனுஷன். அவர் அனுபவிச்ச கொடுமையில நம்ம ரெண்டு நாளைக்கு மேல அனுபவிச்சா செத்துருவோம். அப்படிப்பட்ட ஒரு மா மா சுதந்திர போராட்ட வீரர் அவரை அவர் வந்து தன் என்னுடைய நண்பர்களையாவது விடுவிச்சிருங்கன்னு அப்பாலஜி லெட்டர் எழுந்தார். என்ன விட்டுருங்க, என்ன நான் உள்ளே இருக்கேன், என் நண்பர்களை விடுவிச்சிருங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய அப்பாலஜி லெட்டர் கிடையாது, அது ஆக்சுவலா மனுன்னு பேரு, அப்பாலஜி நான் சொல்லக்கூடாது, மன்னிச்சிடணும். சோ அந்த மனுவை இவரு கோட் பண்ணி நான் ஒன்னும் சவார்கர்ல, நான் மன்னிப்புக்கெல்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னாரு. மூணு தடவை மன்னிப்பு கேட்டிருக்காரு கோர்ட்டை. Sorry sorry sorry. இப்போ காங்கிரஸுக்கு ஆதரவா இந்த ஓட்சோரியில பேசின அத்தனை பேரும் மன்னிப்பு கேட்கிறாங்க. சோ இனிமேல் அவர்களுடைய பேர் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் இல்லை, அப்பாலஜி காங்கிரஸ். குழப்பத்தை விதைவிக்கிறது. லாஸ்டா ஒண்ணு சொல்றேன், தமிழ் மக்கள் கிட்ட காமராஜர் வாழ்ந்த வாடகை வீட சொந்த வீடுன்னு பொய்யான ப்ரொபகேஷன் பண்ணி தான் திமுக எலெக்ஷனே ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி பொய்யான ப்ரொபகண்டா தான் இது. இதுக்கு தமிழ் மக்களும் கேரள மக்களும் படித்தவர்கள். ஏன்னா நம்ம நல்லா படிச்சிருக்கோம், பட் எல்லாம் பொய்யா படிச்சிருக்கோம். ராஜராஜ சோழனை பத்தியோ இல்லைன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அரசரை பத்தியோ வந்து ப பழசிராஜா பத்தியோ படிக்கல பாடத்துல. அவங்க படிச்ச, நம்ம எல்லாரும் படிச்சது அக்பர் பாபர் பத்தி, கருணாநிதி பத்தி, பெரியாரை பத்தி. அதனால பொய்களையே படிச்சு வந்த படித்தவர்களாக நாங்கள் உண்மையை கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு திருமலபுரத்தை விஜய் சொல்ற மாதிரி காதை புத்திக்கிட்டு இருக்கோம். அதனால நமக்காக செய்த ஒரு பொய் பிரச்சாரம் தானே தவிர ஆதாரம் இல்லை, கோர்ட்டுக்கு போக முடியாது.
தமிழகத்துல ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் வந்துட்டு தங்களோட கோரிக்கையெல்லாம் முன்னிறுத்தி போராட்டத்தெல்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. அவர்களை வந்து காவல்துறை அப்புறப்படுத்தியிருந்தாங்க, பார்த்திருந்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து ஒரு ஆர் பேரணிலாம் வந்திருந்தாங்க. இதெல்லாம் பார்க்க முடிந்தது. உடனடியாக விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து தரக்கூடாது அப்படின்லாம் வந்துட்டு வலியுறுத்தியிருந்தாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அதன் பிறகு அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுவாங்களா இல்லை திரும்ப வந்துட்டு போராட்டத்தில் முன்னெடுப்பாங்களா? எப்படி சார் பாக்குறீங்க?
திமுகவால எந்த கோரிக்கையும் நிறைவேற்ற முடியாது பிரதர். அவங்களால ஃபால்ஸ் ஹோப் மட்டும் தான் கொடுக்க முடியும். ஏன்னா திமுக கட்சியோடைய ஃபுல் கட்டமைப்பே பாகிஸ்தான்ல இருக்கிற கட்சிகளுடைய கட்டமைப்பு தான். என்ன அப்படின்னா, பணம் இருக்கிறவங்க இப்ப பெரிய பெரிய குடும்பத்தார் மட்டுமே வாழணும். சரி ஓகே, நான் பணக்காரனா இருக்கிறதுக்காக நான் பாலிடிக்ஸ் பண்றேன்பா அப்படின்னா கூட சரி, ஏதோ ஏதோ கொஞ்சம் மன்னிச்சிடலாம். ஆனா நீ வளரக்கூடாது, ஏன்னா நான் வளர்றது மட்டும் முக்கியம் கிடையாது, உன்னையும் கீழே வைக்கணும், அப்பதான் நீ எனக்கு பணிஞ்சுக்கிட்டே இருப்ப அப்படிங்கிறது தான் திமுகவோட strategy. As simple as it is. The same thing happened in Pakistan. Pakistan அப்படிங்கிற நாடே வந்து ஜமீன்தார்களுக்காக அப்ப பெரிய பெரிய பணம் பணம் இருக்கிறவெல்லாம் வந்து மதத்தோட பேரை வச்சு உருவாக்கி பணம் இல்லாதவெல்லாம் இன்னி வரைக்கும் தூக்கி போட்டு மீச்சிக்கிட்டு இருக்கான். அதுதான் பாகிஸ்தான். அந்த உண்மை கூட தெரியாம ஒரு மூர்க்கத்தனத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்க அங்க இருக்கிற மக்கள். இவ்வளவுதான். எந்த அளவுக்கு உலக மீடியாக்களுக்கே தெரியும் ஒன்பது ஏர்பேஸ் அடி வாங்கியிருக்குன்னு பாகிஸ்தான்ல. அங்க இருக்கிற மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க, அது கூட தெரியாம. அப்ப எப்படி ஒரு மூர்க்கத்தனத்தில் இருப்பார்கள், மயக்கத்தில் இருப்பார்கள்னு பாருங்க. That is exactly what is happening in Tamil Nadu. ஓகேங்களா? அன்பார்ச்சுனேட்லி அது அதிகமா பாதிக்கப்பட்டது எஸ்சி இனத்தை சேர்ந்த அப்பாவி மக்கள். ஏன்னா எஸ்சி இன மக்களை இத்தனை ஆண்டுகள் கழித்தும் நீங்க நாட்டுல போய் பாருங்க, ராஜஸ்தான்ல எனக்கு தெரிந்த எஸ்சி இனத்தை சேர்ந்த தேவ் கபில் தேவ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எவ்வளவு பெரிய ஆள், அது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதே தேவினத்தை சேர்ந்த இன்னொரு பெண்மணி சூப்பரா ஸ்போர்ட்ஸ்ல கலக்கிட்டு இருக்காங்க, கலக்கிட்டு இருக்காங்க வெயிட் லிப்டிங்ல. அவங்களுடைய கணவர் யார் தெரியுமா? ஹை கோர்ட்ல இருக்கக்கூடிய ஜட்ஜு. வளர்ச்சின்னு எப்படி இருக்கணும்? அவங்க அவங்களுடைய வந்து வேற ஒரு நேஷனல் விஷயத்துக்காக ஒரு மூணு நாள் நாங்க வந்து ஒரு டீமா பயணிக்க நேர்ந்தது. அந்த நேரத்துல ஒரு இடத்துல கூட அவங்க எஸ்சி இனத்தை சேர்ந்தவன் கூட எனக்கு தெரியாது. ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல நாங்க ஒடுக்கப்பட்டோம், நாங்க வந்து கஷ்டப்பட்டோம், நாங்க சொல்லிருக்கணும். இல்லவே இல்லை. அவங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், அவங்களுடைய அந்த ஸ்போர்ட்ஸ் பத்தின நாலேஜ் வியந்து போனா. இதுதான் பிரதர் குரோத். ஒடுக்கப்பட்டோங்கிறது பாஸ்டா இருக்கணும், இப்ப சூப்பரா வாழ்ந்துட்டு இருக்கோன்றது இருக்கணும். அவ்வளவு அபிலிட்டி இருக்கு. இப்ப சொல்றேன், அவங்க சொன்ன வார்த்தையை தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். நம்ம ஊர்ல இருக்கிற எஸ்சி மக்களும் எஸ்டி மக்களும் ஸ்போர்ட்ஸ்ல போக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்தே நீரஜ் சோப்ரால இருந்து ஏகப்பட்ட பிளேயர்களை உருவாக்க முடியும். ஆனா அதுல போக்கஸ் பண்ணவே விடாம அவங்கள அழுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு திமுக என்ன வேலை செய்யுமோ செய்யும். அதுக்கு திருமாவளவன் போன்ற துரோகிகள் சப்போர்ட் பண்ணிட்டு. இப்ப நான் பாயிண்ட் வரேன். திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு? துப்புரவு தொழிலாளர்கள் பணியை நிரந்தரம் செய்யக்கூடாது. அப்ப அவனுடைய மகனும் துப்புரவு தொழிலாளர் தான் ஆவான். எனக்கு புரியல. அப்ப போஸ்ட்மேன் போஸ்ட் ஆபீஸ்னு ஒரு வேலை இன்னமும் இருக்கு, தோ இமெயில் ஆஃப் கம். அப்ப போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிற வேலையெல்லாம் தூக்கி விட்டுலாமா? ஏன்னா அவருடைய பையனும் போஸ்ட் ஆபீசர் ஆவார்ல, அப்படியே ஆவாரு. போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிறவருடைய பையன் ஐடி இன்ஜினியர் ஆகிட்டு இருக்கான். அதே மாதிரி அப்படின்னா இதுல இருக்கிறவங்களால முனிசிபல் முனிசிபாலிட்டி ஆபீஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடலாமா? ஏன்னா முனிசிபாலிட்டி ஆபீஸ்ல இருக்கிறவங்களோட பையனும் முனிசிபாலிட்டிக்கே வருவாங்களே. என்ன சார் பேசுறாரு? லாஜிக் இருக்கா அவர் பேசுறதுல? அது ஒண்ணும் இல்ல, வாரிசு அரசையில இருந்து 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 இன்னமும் வாரிசு மைண்ட் செட்லயே இருக்கு. அதனால தனக்கு கிடைக்க வேண்டிய அந்த ரெண்டு சீட்டு கிடைக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய மக்களுக்கு துரோகம் செய்கிறார் திருமாவளவன். திருமாவளவன் அப்படின்ற அந்த ஒரு மாயையை விட்டு என்னுடைய எஸ்சி சகோதரர்கள் வர வரைக்கும் அந்த பிளாஸ்டிக் சேர் ஒரு சேர் ஒரு சேர் இருக்கிற கேப் தமிழ்நாட்டுல நினைச்சுக்கிட்டே இருக்கும் சார். பட்டியலினத்தவர் எஸ்சி மக்களுக்கு எதிரான அட்டூழியங்களும் வன்முறைகளும் கடந்த நாலஞ்சு வருஷத்துலதான் ஜாஸ்தி ஆயிருக்குன்னு நான் சொல்லல. அவங்களுக்கு டேட்டா கலெக்ட் பண்ணி தரக்கூடிய, அவங்கள பத்தி மட்டுமே கவலைப்படக்கூடிய கதிர் அப்படிங்கிற ஒரு எவிடன்ஸ் இயக்கத்தை சேர்ந்தவர் சொல்றாரு. இன்ஃபேக்ட் அவர் ஆரம்பத்துல திமுக சப்போர்ட் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. அதனால அது மட்டும் இல்லாம இப்ப இந்த துப்புரவு தொழிலாளர்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்குரிய கோரிக்கையை அவங்க கேட்கும் போது அதை நீங்க ஜனநாயக ரீதியா சால்வ் பண்ண நினைக்காம அவங்கள அடிச்சு இழுத்துட்டு போனாங்க. கொந்தளிச்சிருக்கணும். எல்லாத்துக்கும் ஜால்ரா போடுற கம்யூனிஸ்ட் பார்ட்டி கோவப்படுறாங்க சார். ஆனா நான் பட்டியலினத்தவர்களோட அடையாளம் சொல்லக்கூடிய திருமாவளவன் இப்படி அவங்களுக்கு முட்டு கொடுத்து பேசுறதுங்கிறது இதுக்கப்புறமும் நீங்க முழிச்சுக்கல அப்படின்னா நான் ரெண்டு கம்பாரிசன் சொல்றேன். இந்த பக்கம் திருமாவளவனை நம்பி இருக்கக்கூடிய பட்டியலினத்தவர்கள், எஸ்சி வாழக்கூடிய தமிழ்நாட்டு எஸ்சி மக்கள். அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இதோ நம்ம எல்முருகன் அவர்களை மாதிரி எஸ்சி இனத்துல இருந்து வந்தாலும் சும்மா சூப்பரா வந்து இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் பயன்படுத்தி லோன் எல்லாம் பயன்படுத்தி நாட் தேசிய சிந்தனையோட நல்லா வளரக்கூடிய மக்கள்லாம் நார்த்ல இருக்காங்க, எஸ்சி இனத்தை சேர்ந்தவர்கள். அவங்க எல்லாம் ஸ்போர்ட்ஸ்னு போயிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய பொசிஷனுக்கு வராங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, கலக்கு கலக்குன்னு கலக்குறாங்க. இங்க திருமாவளவனை நம்பி இருப்பவர்கள் ஒரு நாடக காதல் விஷயம் ஏதாவது ஒண்ணு வைரல் ஆச்சு அதை வந்து பெரிய வீடியோ ஆக்கணும் அப்படின்றதுல மட்டும்தான் போக்கஸ்டா அதுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. போராட்டம் பண்ணி குற்ற கேஸ்ல வழக்கு இருக்கிறவங்க மட்டும்தான் கட்சியில இருக்கணும்னு சொல்லவே சொல்றாரு. இந்த பக்கம் திருமாவளவனை நம்பி இருக்கிற எஸ்சி மக்களுக்கு இன்னும் அநீதி இழைக்கப்ப இழைக்கப்படுது. வேங்கைவயல் சம்பவத்துல இது வரைக்கும் ஒருத்தர் கூட அரெஸ்ட் ஆகல. இன்னமும் பிளாஸ்டிக் சேரு, இன்னமும் ஒரு சேர் தள்ளி உக்காந்து இருக்கக்கூடிய நிலைமை. இவ்வளவுதான், இதுதான் டிஃபரன்ஸ். சோ வளர்ச்சி எங்க இருக்கு? எஸ்சி மக்களுக்கு வளர்ச்சி எங்க இருக்கு? தமிழ்நாடை தாண்டி நார்த் சைட்ல நீங்க ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா பிஜேபியோட ஆதரவோட இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலயுமே, பிஜேபி ஆட்சி இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலயுமே எஸ்சி மக்கள் வளர்ந்துகிட்டே இருக்காங்க, வளர்ந்துகிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு அநியாயம் நடந்தது ஒரு எஸ்டி மக்களுக்கு, எங்க மத்திய பிரதேஷ்ல ஒரு கேவலமா ஒருத்தன் நடந்துகிட்டான். அடுத்த நாள் அவன் கைது செய்யப்பட்டான், அவன் வீடு இடிக்கப்பட்டது சார், அநியாயம் பண்ணவனோட வீடு. அதே பாதிக்கப்பட்ட அந்த ஒரு எஸ்டி மனிதரை கூப்பிட்டு பாத பூஜை செஞ்சாரு அங்க இருக்கிற C M, B J P C M, Madhya Pradesh B J P C M. எதுக்காக? It's a lesson. நீங்க யாராவது ஜாதி வெறியில இந்த மாதிரி அசிங்கப்பட்டீங்கன்னா உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் நான் பாத பூஜை பண்ணா நீங்களும் பாத பூஜை பண்ணதுக்கு சமம். அதுக்கப்புறம் அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. வேங்கை வயல்ல இதை செய்ய துணிவு இருந்ததா ஸ்டாலினுக்கு? கேள்வி கேட்க துணிவு இருந்ததா திருமாவளவனுக்கு? புரிஞ்சுக்கோங்க எஸ்சி மக்களே, நீங்க திருமாவளவன் பின்னாடி போற வரைக்கும் பிளாஸ்டிக் சேர் தான், ஒரு சேர் கேப் விட்டு அநியாயம் தான், வேங்கை வயல் சம்பவங்கள் தான். நீங்க அவரை உடைச்சு வெளியே வந்து ஸ்போர்ட்ஸ்ல போக்கஸ் பண்ணுங்க. இந்தியாவிற்காக தங்க மெடல் வாங்கினவன் உங்க பேரை சொல்லும் போது நீங்க இந்தியாவே ரெப்ரசன்ட் பண்றீங்க. அங்க ஏற்றத்தாழ்வுகள் அழிஞ்சு போகும்.
சரி, இன்னைக்கு கூட சென்னையில பாத்தீங்கன்னா பெழுந்து மலைக்குள்ள அங்க மின்சாரம் தாக்கி ஒரு தூய்மை பணியாளர்கள் இழந்திருக்காங்க. அவங்களுக்கு அரசு வேலை வாங்கி தருவதாக உடனடியாக வாக்குறுதி எல்லாம் கொடுக்குறாங்க அரசு தரப்புல இருந்து. இதற்கு திருமாவளவன் எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்காம மௌனம் காக்குறாருல்ல சார்?
பிரதர், இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்.
ம்.
நமக்காக மழை காலத்துல தூய்மை பணி செய்யக்கூடிய போன ஒரு தூய்மை பணியாளர் வந்து மின்சாரம் தாக்கி இறந்திருக்காரு. இதுல நீங்க பல ஆங்கிள் பார்க்க வேண்டியிருக்கும். இந்த அந்நியன் படம் அப்படிங்கிறது அந்த படத்துல இருந்து ஒரு பாடம்.
என்னன்னா, ஒரு மின்சாரம் தாக்கி ஒரு குழந்தை இறக்குது அப்படின்னா அதுல எத்தனை ஆங்கிள்ஸ் இருக்கு, யார் யாருடைய குற்றம் இருக்கு அப்படிங்கிறது. இதுல துப்புரவு பணியாளர்கள் ஃபர்ஸ்ட் நான் அதை அட்ரஸ் பண்ண நினைக்கிறேன். துப்புரவு பணியாளர்கள் எவ்வளவு பாதுகாப்பற்ற சூழல் இருக்காங்கன்றத பாருங்க சார். உங்க வீட்டு வாசல்ல பாருங்க சார், இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாம் உங்க வீட்டு வாசல்ல குப்பையை அள்ளக்கூடிய அந்த ஒரு தொழிலாளிக்கு கையில கிளவ் இருக்கான்னு பாருங்க, எத்தனை பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா சார் எங்களுக்கு கிளவ் கொடுக்கல. அப்புறம் அந்த குப்பை லாரியை எடுத்துட்டு போகும்போது ப்ராப்பரா அதை க்ளோஸ் பண்ணி அதுல வரக்கூடிய தொழிலாளிகளுக்கு சரியான மாஸ்கும் சரியான ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இருக்கணும். ஆனா ரோட்ல எல்லாம் கொட்டிக்கிட்டே போகுது. இது ரோட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கஷ்டமா, அந்த துப்புரவு தொழிலாளருக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஏன் அதை அழகா காமிச்சாரு பாருங்க இந்தியன் டூ படத்துல. ஏன்னா அதை செய்யக்கூடிய கான்ட்ராக்டர் ஃப்ராடு பண்றான். சோ கான்ட்ராக்டர் ஃப்ராடு பண்றான்னு சங்கர் அவர்கள் இந்தியன் டூல சொன்னதை துப்புரவு தொழிலாளர்கள் சங்கர் அசிங்கப்படுத்திட்டாங்க. எங்க அசிங்கப்படுத்தினாரு? அந்த சீனை ஜெகன் தான் நடிச்சிருப்பாரு. துப்புரவு தொழிலாளர் கேள்வி கேட்கும் போது அவரை ஒரு வார்த்தை திட்ட மாட்டாரு. நல்லா கவனிங்க. சோ இப்படி துப்புரவு தொழிலாளர்களுக்கு அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி செய்யப்படவில்லை. உடனே இருபது லட்சம் ரூபாய் பணம், அஜித் கொல்லப்பட்டார் அஞ்சு லட்சம் ரூபாய் பணம், அவ்வளவுதான் அவங்களுடைய உயிர். நான் கேட்கிறேன் சார், இதே வந்து யாராவது திமுக குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா இருபது லட்ச ரூபா கொடுத்து அவங்க உயிரை திருப்பி கொண்டாந்துருவீங்களா சார்? அவங்களுக்கு கருணாநிதி அவர்களுக்கு அவரை மரியாதைப்படுத்துறதுக்கு நடத்துற நிகழ்ச்சியோட செலவு மட்டும் அஞ்சு கோடியில இருந்து ஆறு கோடி. ஆனா இங்க இறந்து போன ஒருத்தருக்கு இருபது லட்ச ரூபா. அந்த இருபது லட்ச ரூபாய்க்கு அவருக்கு எவ்வளவு போகும்னு யாருக்கும் தெரியாது. அது வெறும் அனௌன்ஸ்மெண்ட் தான். மறுபடியும் இந்தியன் ஒன் படத்துல காட்டுற மாதிரி பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க அலக்கழிப்பாங்களே தவிர சரியான பணம் போய் சேராது. அப்போ எந்த லெவல்ல சரி, இது ஒரு பக்கம். எப்படி நீர்த்தேக்கத்துல மின்சாரம் தாக்கி ஒருத்தர் இறந்தாங்க? நாங்க தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீத வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு முதல்வரே சொன்னாரே போன வருஷத்துக்கு முந்தின வருஷம். அப்ப இன்னும் எப்படி நீர்த்தேக்கம் நடந்துகிட்டு இருக்கு? உங்களுக்கு புரியுதா நீங்க எவ்வளவு வல்னரபிளா இருக்கீங்க, எவ்வளவு ஆபத்துக்குள்ள இருக்கீங்கன்னு? நமக்கு கையில வேலை இருக்கு, நம்மளால ஆபீஸ் போயிட்டு வந்துட முடியுது, நமக்கு மாசம் சம்பளம் வருது, நம்மளால நாலு படங்கள் பார்க்க முடியுது, ஹாப்பியா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் உங்களுக்கு பின்னாடி உங்க தலைக்கு மேல ஒரு மிகப்பெரிய கத்தி இருக்குன்னு உங்களுக்கு தெரியல. இன்னைக்கு அந்த அந்த தாக்கி இந்த மின்சாரம் வந்து அழிஞ்சதுல ஒரு ஒரு துப்புரவு தொழிலாளி போயிட்டாருன்றீங்க, அவருக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்கு. நாளைக்கு அந்த ஆபத்து நம்மள யாருக்கு வேணா வரலாம் இல்ல? சோ இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு சீர்கேடு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இப்ப துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்க கூட ஒரு ஆள் இல்லை பாருங்க. இந்த நிலைமையில தான் உண்மையிலே இதே உத்தரப்பிரதேசல நடந்திருக்கணும், நடந்திருக்கணுமே அப்படியே நம்ம மீடியாலாம் அப்படியே பாஞ்சுக்கிட்டு பேசுவோம். அப்போ குரல் கொடுக்க வேண்டிய மீடியாக்கள் குரல் கொடுக்கல, எதிர்த்து பேச வேண்டிய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய திருமாவளவன் பேசல. ஒரு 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 பேனர் வந்து ஒரு ஐடி ஊழியர் மேல விழுந்து அந்த பெண் இறந்து போனாங்க. ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டமான விஷயம், தவறுதான், செஞ்சவங்கள தூக்கிலே போடணும், நானே சொல்றேன். அதிமுக ஆட்சியில நடந்தது அதே சம்பவம் திமுக ஆட்சியில் நடந்தப்போ ஒருத்தரும் கேள்வி கேட்கலையே. உங்க நடிகர்கள்லாம் சைலண்டா இருக்காங்களே, சூர்யா சும்மா இருக்காரு, ஜோதியா சும்மா இருக்காங்களே. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் சரியான வழிமுறை என்ன அப்படின்னா, கண்ணை கொஞ்சம் திறங்க. நீங்க யார் சமூக நீதினு நினைச்சீங்களோ அவங்க சமூக நீதி கொடுக்கல. நீங்க யார் துப்புரவு தொழிலாளருக்கும் ஏழைகளுக்கும் நல்லது செய்வாங்கன்னு நினைச்சீங்களோ அவங்க செய்யல. ஆனா ஒருத்தர் செஞ்சிருக்காரு. இருபத்தஞ்சு கோடி பேரு வறுமை கோட்டுல இருந்து வெளியே வந்திருக்காங்க இந்தியால. செஞ்சது மோடி. அப்ப அவர் பக்கம் திரும்புங்க. இந்த மாதிரி அநியாயங்களும் ஒவ்வொரு அப்பாவி அப்பாவியின் மரணமும் தவிர்க்கப்படும். இந்த ஒவ்வொரு அப்பாவியோட மரணத்திலையும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் வாக்களிச்ச உங்களுடைய பங்கு இருக்கு.